கேப்டன் விஜயகாந்த் பெற்ற விருதுகள், அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பெற்ற விருதுகள் லிஸ்ட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் எம்ஜிஆர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தமிழ்நாடு அரசுடைய எம்ஜிஆர் விருது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது, கலைமாமணி விருதை கேப்டன் அவர்கள் எப்போ வாங்கியிருக்காருன்னா இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வாங்கியிருக்காரு. அதே வருடம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சிறந்த இந்திய குடிமகனுக்கான விருதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் சிறந்த பத்து நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. தமிழ் சினிமாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் பத்து நடிகர்களில் ஒருவராக விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதற்கான ஃபிலிம்ஃபேர் விருதை இரண்டாயிரத்தி ஒன்பதில் வாங்கியிருக்காரு. அடுத்தது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. சர்வதேச சர்ச் மேலாண்மை நிறுவனத்தின் கௌரவ டாக்டர் பட்டம், அந்த பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அதே ஆண்டு செந்தூரப்பூவே தாயகம் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தமிழக அரசின் விருது, சிறந்த நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகள் அப்படின்னு மொத்தம் நான்கு விருதுகள் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா ஃபிலிம்ஃபேர் விருது ஒன்று வாங்கியிருக்காரு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பெற்ற விருதுகள்.